Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக அதே போல் ரொம்ப ஹெல்த்தியாக செய்யக்கூடிய இந்த சட்னி வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த சட்னி தேங்காய் எண்ணெயில் தான் செய்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயிலே யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதோட 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. துவரம்பருப்பு சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நான் ரேஷனில் வாங்கின துவரம்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதோட ஒரு 4 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பெருசாக இருக்கிறதுனால 4 சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் 5 இல்லைனா 6 சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஸ்மால் சைஸில் வந்து 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய், அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் கட் பண்ணினது சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி, 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம காஞ்ச மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் காஞ்ச மிளகாயாக இருந்தாலும் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி இலை சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அதனால் பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சட்னி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இது வதங்கியிருக்கு பாருங்கள். புதினாவும் மல்லி இலையும் போட்டதே தெரியாது, அந்த அளவுக்கு சுருங்கிரும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி அரைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை தாளிச்சிடலாங்க. ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கிறேன். சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட்டானதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதும் சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, செஞ்சு பாருங்கள். மேலும் டேஸ்ட்டு ரெசிபிகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.